ஈரானுக்கு பதிலடி கொடுக்கும் எல்லா உரிமையும் இஸ்ரேலுக்கு உள்ளது என்று அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடத்தி 2 நாட்கள் கடந்துவிட்ட நிலையில் பதிலடி கொடுப்பதில் இஸ்ரேல் தயக்கம் காட்டி வருகிறது. லெபனானை இலக்காக கொண்டே இஸ்ரேல் படைகள் தாக்குதலை தீவிரப்படுத்தி வருகின்றன. இந்நிலையில் இஸ்ரேல் மற்றும் ஈரான் மோதல் குறித்து உரையாற்றிய அமெரிக்க அதிபர் ஜோ பைடன், இஸ்ரேல் பதிலடி தருவது பற்றி இன்னும் முடிவு செய்யாமல் உள்ளது என்றார். அவர்களுடைய இடத்தில் நான் இருந்திருந்தால் எண்ணெய் வயல்களை தாக்குவதற்கு பதிலாக வேறு இலக்குகளை குறிவைப்பது பற்றி பரிசீலனை செய்திருப்பேன் என்றார். இஸ்ரேல் தன் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் எல்லா உரிமையும் உள்ளது என்று கூறிய பைடன், பொதுமக்கள் உயிரிழப்பையும் கவனத்தில் கொள்ள வேண்டும் என தெரிவித்தார். தான் கூறிய திட்டத்திற்கு ஐநா பாதுகாப்பு அவையில் இருந்து ஆதரவு கிடைத்துள்ளது என்றும் கூறினார். கொடூர தாக்குதலுக்கு எதிராக ஈரானிடம் இருந்து மட்டுமல்ல, ஹிஸ்புல்லா மற்றும் ஹவுதி கிளர்ச்சியாளர்களிடம் இருந்தும் கூட தன்னை பாதுகாத்துக் கொள்ள இஸ்ரேலுக்கு எல்லா உரிமையும் உள்ளது என்றும் கூறினார்.